வணக்கம். கீரை என்றாலே முழுக்க முழுக்க ஆரோக்கியமானது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். தெரிஞ்சாலும் அதை சாப்பிட்றதுக்கு நம்ம ரொம்பவுமே அவாய்ட் பண்ணுறோம். ஒவ்வொரு கீரைக்கும் ஒவ்வொரு விதமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அதில் பாலக்கீரைக்குன்னு தனி பண்புகளும் மருத்துவ குணங்களும் இருக்குது. அவை என்ன, பாலக்கீரையை தினசரி உணவில் சேர்த்துக்கிறதன் மூலமாக என்னென்ன ஆரோக்கிய மாற்றங்கள் உடம்புல ஏற்படும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். பாலக்கீரை வைட்டமின் ஏ, வைட்டமின் சி, இரும்புச்சத்து, மெக்னீசியம், பொட்டாசியம், ஜிங்க் ஆகியவை நிறைஞ்சிருக்கிற ஒரு கீரை. இந்த கீரையை தினசரி குறைந்தபட்சம் ஒரு கைப்பிடி அளவாவது எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்கிறது முதல் சரும ஆரோக்கியம், தலைமுடி வளர்ச்சி, இரத்த சோகை, அல்சைமர் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு இந்த கீரையில் தீர்வு இருக்குது. இந்த பாலக்கீரையில் பீட்டா கரோட்டின், வைட்டமின் ஏ ஆகியவை நிறைஞ்சிருக்கு. மேலும் பாலக்கீரையில் பிளேவனாய்டுகள் அதிகம். இதில் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் அதிகமாக இருக்குது. இந்த ஊட்டச்சத்துக்கள் மார்பக புற்றுநோய் மற்றும் கருப்பை புற்றுநோயின் அபாயத்தை குறைக்கும். ஆண்களுக்கு அதிகமாக வரும் விதைப்பை புற்றுநோய் மற்றும் பெருங்குடல் புற்றுநோயின் அபாயத்தையும் குறைக்க வல்லது. அதே மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்கள், பாலிஃபினோலிக் அமிலங்கள், பிளேவனாய்டுகள் மற்றும் வைட்டமின்கள் பாலக்கீரையில் அதிகம். அதனால் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்யவும் மூளையின் வளர்ச்சியை மேம்படுத்தவும் இந்த கீரையில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் உதவி செய்யுது. உடம்புல ஏற்படுற பல்வேறு நோய்களுக்கு இன்ஃப்ளமேஷன்கள் தான் முக்கிய காரணங்களாக இருக்குது. மன அழுத்தத்தால் கூட இன்ஃப்ளமேஷன்கள் உண்டாகும்னு ஆய்வுகளில் சொல்கிறாங்க. நம்ம உடம்புல ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்களுக்கு இடையில சமநிலை இருக்கணும். இல்லை அப்படின்னா உடம்புல ஆக்சிஜனேற்ற அழுத்தம் ஏற்படும். இந்த ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை தடுக்க பாலக்கீரை உதவி செய்து இதில் இருக்கிற அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இன்ஃப்ளமேஷன்களை குறைக்க செய்யும். அதே மாதிரி பாலக்கீரையில் நைட்ரேட் அதிகமாக இருக்குது. நைட்ரேட் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கும் போது நைட்ரிக் ஆக்சைடு சுழற்சியும் அதிகரிக்கும். இதன் விளைவாக உயர் இரத்த அழுத்தம் கட்டுக்குள் வரும். பாலக்கீரையை ஸ்மூத்தியாக எடுத்துக்கும் போது உயர் ரத்த அழுத்தத்தை நம்ம ரொம்பவுமே கட்டுக்குள்ளே வைக்க முடியும். அதே மாதிரி பாலக்கீரை ஸ்மூத்தியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வாய் மற்றும் குடலில் இருக்கிற அல்சரை குணமாக்கும். உடம்புல இருக்கிற வேறு சில பிரச்சனைகளுக்கு மருந்துகளை எடுத்துக்கிறதுனால வயிற்றில் நிறைய பேருக்கு புண்கள் ஏற்படலாம். குறிப்பாக ஆன்டிபயோட்டிக் மருந்துகளை அதிகமாக எடுத்துக்கிறவங்களுக்கு வயிற்று புண்கள் ஏற்படும். அந்த புண்களை சரி செய்ய பாலக்கீரை சாறு உதவி செய்யும். அதே மாதிரி பாலக்கீரையில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சிருக்கிறதுனால கண்களின் ஆரோக்கியத்தை ரொம்பவே பாதுகாக்க உதவி செய்யுது. பாலக்கீரையில் இருக்கிற லூட்டின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் கண்களில் வயதாவதால் ஏற்படுற மாகுலர் சிதைவை தடுக்கும். அதே மாதிரி எலும்பு ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுலையும் பாலக்கீரை ரொம்பவுமே பயன்படுது. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் இ நிறைஞ்சிருக்கு. குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படுற எலும்பு தேய்மானத்தை சரி செஞ்சு வலிமைப்படுத்த உதவும். இலை வடிவ காய்கறிகளை தினசரி உணவில் சேர்த்துக்கிட்டு வரும்போது ஆர்த்ரைட்டிஸ் மற்றும் ஆஸ்டியோபெராசிஸ் போன்ற எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தடுக்கும்.
பாலக்கீரையில் நிறைய இரும்பு சத்து இருக்குது. 100 கிராம் பாலக்கீரையில் 2.71 மில்லிகிராம் அளவு இரும்பு சத்து நிறைஞ்சிருக்கு. இது நம்முடைய அன்றாட இரும்பு சத்து தேவையில் கிட்டத்தட்ட 21%. பாலக்கீரையில் உள்ள ஆக்சாலிக் அமிலம் மற்ற உணவில் இருக்கிற இரும்பு சத்தை உறிஞ்சி எடுத்துக்கும். குறிப்பாக ஆரஞ்சு, நெல்லிக்காய் போன்றவற்றில் உள்ள வைட்டமின் சி மற்றும் இரும்பு சத்தை உடல் சரியாக உறிஞ்சறக்கு உதவி செய்யும். மெலிதான கூந்தல் இருக்கிறவங்க பாலக்கீரையை உணவாக எடுத்துக்கும் போது அது முடியின் அடர்த்தியை அதிகரிக்க உதவி செய்து பலவீனமான முடியை உறுதியாகவும் திக்காகவும் வளரச் செய்யும். இந்த பாலக்கீரையில் இருக்கிற வைட்டமின் பி, சி, இ, அப்புறம் மெக்னீசியம், இரும்பு, கால்சியம் மற்றும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் இது எல்லாமே முடி வளர்ச்சிக்கு தேவையான மிக முக்கியமான ஊட்டச்சத்துக்கள். பாலக்கீரையில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைய இருக்குது. இதை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்போது சருமத்தில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்களை எதிர்த்து போராடி சருமத்தில் ஏற்படும் வயதான தோற்றத்தை தடுத்து இளமையாக வச்சிருக்க உதவி செய்யுது. கீரையில் இருக்கிற வைட்டமின் ஏ, வைட்டமின் சி சத்துக்கள் சருமத்தின் நிறத்தை மேம்படுத்துறதுக்கு உதவி செய்து சரும பிரச்சனைகளை சரி செய்யும் வேலையையும் செய்யுது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.